அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அவசியமான தேவைகளுக்காக செலவு செய்வதையும் ஒருவர் தவிர்த்து வருகிறார். சிறிய அளவிலான தர்மங்களுக்கு கூட ஒருவர் கணக்கு பார்க்கிறார் என்றால் இப்படிப்பட்டவர்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கஞ்சத்தனம், சிக்கனம் இவற்றிற்கு மத்தியில் உள்ள வேறுபாடுகளை விளக்கக்கூடிய ஒரு பதிவை நாம் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறோம். அதில் இது தொடர்பான விவரங்களை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். மேலும் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கும் நிலையில் இது தொடர்பாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கை நமக்கு முன்னே பதிலாக இருக்கிறது. அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அறிவுரை புகாரி எனும் ஹதீஸ் நூலில் ஆயிரத்து நானூற்று முப்பத்து மூன்றாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. நீ உன்னுடைய செல்வத்தை முடிந்து கொள்ளாதே, அவ்வாறு செய்தால் இறைவனுடைய அருட்கொடை உனக்கு வழங்கப்படாமல் முடிந்து வைத்துக் கொள்ளப்படும் என்பதே அந்த எச்சரிக்கை. அதாவது அவசியமான தேவைகளுக்காக கூட செலவு செய்யாமல் நீ உன்னுடைய பணத்தை முடிந்து வைத்து கொண்டால் அல்லாஹுவும் தன்னுடைய அருளை உனக்கு வழங்காமல் முடிந்து வைத்துக் கொள்வான், அதாவது தடுத்து விடுவான் என்பது இதனுடைய பொருள். இலக்கிய நயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு பேசுகிறார்கள். அன்பானவர்களே, வீண் விரயம் செய்வது கூடாது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது குறித்து இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு விளக்குகிறது. அதே நேரத்தில் அவசியமான தேவைகளுக்காக கூட செலவு செய்யாமல் முடிந்து வைத்துக் கொள்வது, சிறிய அளவிலான தர்மங்களை கூட தவிர்த்து வருவது, இது போன்ற காரணங்களால் அல்லாஹுவின் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய அருள் தடுக்கப்பட்டு விடும் என்பதே இந்த எச்சரிக்கையின் சாரம்சம். கவனத்தில் கொண்டு நடந்து.